பாப்பா பிறந்த அன்னைக்கு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. பட் அப்ப எதுவுமே தெரியல. இப்போ பார்த்தா லைட்டா கையில வீங்கிட்டு இருக்கு. பாப்பா பிறந்து ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. பட் இன்னுமே நாங்க ஃபர்ஸ்ட் டோஸ் தடுப்பூசி போடல. போன வீக் போடலான்னு இருந்தோம். பட் எனக்கும் கோல்டு, பாப்பாக்கும் கோல்டு. சரி நெக்ஸ்ட் வீக் மிஸ் பண்ணாம போட்டுடலான்னு பார்த்தோம். இப்போ பார்த்தா அந்த கை வீங்கிட்டு பாப்பா அழுதுட்டே இருக்கா. திரும்பி எங்கடா ஊசி போடுறதுன்னு இருக்கு. ஸோ அதனால நாளைக்கு பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் போடலான்னு இருக்கோம். ஆக்சுவலி எல்லாருக்குமே இந்த இன்ஜெக்ஷன் போட்ட மார்க் இருக்கும். பட் என்னோட பெரிய பொண்ணுக்கு போட்ட ஒரு டூ த்ரீ டேஸ்ல லைட்டா ஸ்வெல் ஆகி திரும்பி சரியாயிடுச்சு. பட் குட்டி பாப்பாக்கு இப்பதான் ஸ்வெல்லிங்கே ஆகுது. லைட்டா டச் பண்ணாலும் அழுவுறா. குழந்தை பிறந்து தேர்ட்டி டேஸ்ல அம்மா ஃபேஸ் ரெஜிஸ்டர் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் என் பொண்ணு இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா. அவங்க அப்பா வாய்ஸ் கேட்டாலே தாவி குதிக்கிறா. சும்மாவே தடுப்பூசி போட்டா குழந்தைங்க அழுவாங்க. பட் ஆல்ரெடி பாப்பா அழுதுட்டு இருக்கா. என்ன பண்ண போறாளோ நாளைக்கு தெரியல. பாப்பாக்கு என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றீங்கன்னு ரொம்ப பேர் கேக்குறீங்க. நான் பிறந்ததுல இருந்தே ஹிமாலயா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். டாக்டர் சொன்னது சாலிட் கொடுக்கும் போது தான் கிரைப் வாட்டர் யூஸ் பண்ணும், ஃபீட் பண்ணும்போது எந்த கிரைப் வாட்டரும் தேவையில்லைன்னு. சப்போஸ் பாப்பா அழுதுட்டே இருந்தானா இந்த ரெண்டு மருந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எல் கொடுங்க சரியாயிடும்னு சொன்னாங்க.